ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அப்பனே முருகா என்று எப்பொழுதும் என் நாமத்தையே உச்சரித்து கொண்டிருக்கின்றாய். என்றும் என்னையே நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன் மனம் முழுவதும் நானே இருக்கிறேன் என்று எனக்கே நன்றாக தெரியும். இருந்தும் உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தவறாக நடக்கிறது என்று வருத்தப்படுகின்றாய். மாற்றத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாய். என் வாழ்க்கையில் இந்த மாற்றம் வந்தால் எப்படி இருக்கும் என்று உனக்குள் நீயே சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். தங்கமே, கவலைப்படாதே. நாளை பௌர்ணமியில் உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் உண்டாகும். நிச்சயம் நல்ல திருப்பமாகத்தான் இருக்கும். உனக்கான மங்களம் உண்டாகும் தங்கமே. உன்னுடைய திருமண செய்தியை நிச்சயம் செய்துவிட்டேன். உன்னுடைய வீட்டில் சுபகாரியம் நடக்கப் போகின்றது என்றுதான் அர்த்தம். என் பிள்ளை விரும்பிய வாழ்க்கையை தரப்போகின்றேன். சில குழந்தைகளுக்கு, என்னுடைய குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களுக்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தரப்போகின்றேன். அனுகிரக அப்பா நான் எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். நான் தவறு ஏதும் செய்தால் மன்னித்து நல்வழிப்படுத்துங்கள் என்று கூறுகின்றாய். அப்பா, நீங்கள் என் வாழ்க்கையில் இருப்பதே எனக்கு மிக பெரிய வெற்றி. உங்கள் அன்பை தவிர வேறு எதுவும் எனக்கு வேண்டாம் என்று பிரார்த்தனை செய்த என் குழந்தைகளுக்கு தேவையானதை கொடுக்கவே உன் அப்பா நான் ஒரு முடிவு எடுத்துள்ளேன். உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்க போகின்றேன் தங்கமே. அவ்வாழ்க்கையில் நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாய். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள், எத்தனை கடினமான சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி நீ அனுபவித்த கஷ்டங்களுக்கு ஒரு வார்த்தையே இல்லை அல்லவா? ஒரு முடிவு இல்லாமல் உன்னை அத்தனையும் தொடர்ந்து கொண்டிருந்தது அல்லவா? இவை அனைத்தும் மாறி உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்தப் போகின்றேன். நம்பிக்கையோடு காத்திரு. உடைந்த உள்ளங்களை மட்டுமே நான் பயன்படுத்தி கொள்கின்றேன். ஆசீர்வாதங்களை வழங்குவது என்னுடைய வேலை. எனக்கு யாரிடமும் கோபம் வராது தங்கமே. ஒரு தாய் தன் குழந்தையிடம் கோபப்படுவாரா? நான் உன்னை இறுதி வரை அழைத்து சென்று உன்னிடம் முழுமையாக என்னுடைய ஆசீர்வாதத்தை கொடுத்தே தீருவேன். இனிமேல் நடக்கும் அனைத்தும் உனக்கு சுப காரியமாக மட்டுமே நடக்கும். மங்களங்கள் கோடி உண்டாகும் உன் வாழ்க்கையில். நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாயோ அவை அனைத்தையும் நான் நடத்தி வைப்பேன். நானே முன்னின்று உன் வாழ்க்கையை சீரமைப்பேன். இந்த வாழ்க்கை என்ன குறைச்சல் என்று நீயே சொல்லும் அளவிற்கு உன் வாழ்க்கையை சரி செய்வேன். அதனை நாளை பௌர்ணமியில் இருந்தே நல்ல விதமாக ஆரம்பித்து இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும்படி செய்வேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.